ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி இந்த இடத்த உங்களுக்கு காட்டாமல் விட்டேன்னு எனக்கே தெரியல. நீங்கள் எத்தனை பேர் இந்த இடத்த கிராஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணார் டு தேனி ஹைவேல இருக்குங்க. இந்த எஸ்டேட்டில் தான் எங்கள் அப்பா வேலை செய்கிறாங்க. ஊருக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப ஒரு மாதிரி பனிமூட்டமாக தான் இருக்குது. ஆனால் ஓவரால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த ரோடு கூட ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் காட்டியிருப்பேன். நான் இன்றைக்கி எந்த இந்த வீடியோவில் காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. மழையெல்லாம் ஜாஸ்தியாக பெய்யும்போது நிறையாவே தண்ணி வரும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் இதை காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் ஒவ்வொரு டைமும் இந்த எஸ்டேட்டுக்கு வரும்போதெல்லாம் தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருந்துச்சு. அதனால தான் காட்டலை. உங்களுக்கு போகிற ரோடுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, ரொம்ப க்ளீனாகவும் இருக்குது. ஆனால் அந்த ரோடு மட்டும்தான் க்ளீனாக இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் ஃபுல்லாகவே குப்பையாக தான் போட்டு வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ மழை பெய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அங்கங்கே அருவியெல்லாம் கொட்டிட்டு இருக்குது. கொஞ்சம் உள்ள தள்ளி போய் பார்த்தோம்னா இப்படிதான் இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. ஃபர்ஸ்ட் நான் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டெல்லாம் போடலை. நாங்கள் உள்ளே போய் துணி துவைக்கிறது, குளிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஆனால் நான் வர்ற டூரிஸ்ட் வந்து அதை கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கேட்டெல்லாம் போட்டுட்டாங்க. ஆனால் உண்மையாகவே பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. மேலேருந்து கொட்டுற தண்ணி வந்து இப்படி தேயிலை எஸ்டேட்டுக்குள்ளே தான் போகுது. பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.